ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அந்த கணவன் வந்து அந்த மனைவி மேலே தீராத அன்பு, ரொம்ப பிரியமாக இருந்தால், ரொம்ப அவகிட்ட அன்பாக நடந்துக்குவான். அந்த மனைவியும் இவன் மேலே ரொம்ப அன்பாக இருந்தா. அந்த மனைவி மேலே இவன் தீவிர அன்பாக இருந்தால், அப்படி இருக்கிற சமயத்தில் பார்த்தா இவளுக்கு ஏதோ உடம்பு முடியாமல் போய் அந்த மனைவி என்ன ஆகிறா, இறந்துடுறா. அப்படி இறந்ததையுமே அவளை விட்டு அவள் பிரிஞ்சதை வந்து இவனால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப அழுகன்னு அழுகிறான், கதறான். சரி என்ன பண்ணுறது, இப்படியே விட்டா சிரமம் சொல்லி போட்டு அவளை கூட்டிகிட்டு போய் அவளை தூக்கிட்டு போய் சுடுகாட்டில் வச்சு எரிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இவன் என்ன பண்ணுறான், அதுக்கு விடவே இல்லை. ரொம்ப கதறி கதறி உருண்டு புரண்டு அழுகலுன்னு அழுகிறான். ஏன்னா ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்க இல்லையா, அதனால அவன் அழுகலுன்னு அழுகிறான். சரின்னு சொல்லி போட்டு அவனை கொஞ்சம் சமாதானப்படுத்தி இப்போ வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு அவனை கூட்டிகிட்டு போய் அந்த ச சுடுகாட்டில் அந்த பொண்ணை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க கையில் கட்டை கொடுத்து அப்படியே கொல்லிக்கட்டை கொடுத்து சொல்கிறாங்க. இவன் தீ வச்சுட்டு அவன் துக்கம் தாழாமல் ஓன்னு உட்காந்து அழுது அழுன்னு அழுதுட்டு இருக்கிறான். ஆனால் அந்த ஊர் மக்கள் வந்துட்டு இவனை கூட இருந்து ஆறுதல் சொன்னோம்னா அது கேட்காது. இவனை இப்படியே விட்டுறல, இவனே ஒத்தையை உட்காந்து அந்த துக்கத்தை இது பண்ணிட்டு அப்போத்தான் என்ன ஆகுது, அழுது அழுது இது பண்ணானா இவன் துக்கம் போல கரைஞ்சிரு, இவன் சமாதானம் ஆயிரு அப்படின்னு சொல்லி போட்டு விட்டு போட்டு எல்லாம் போயிட்டாங்க, சொல்லிட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் இவன் என்ன பண்ணுறான், உட்காந்துட்டு அழுது அழுன்னு அழுதுகிட்டே இருக்கிறான். இப்படி இவங்க அழுதுட்டு இருக்க டயத்தில் அந்த சுடுகாட்டில் ஒரு அம்மா பேயுமே அதோட குழந்தை பேயும் அந்த சுடுகாட்டில் அப்போ தான் வருது. உள்ளே வந்து பார்க்குறப்போ இவன் ஒருத்தன் அழுதுட்டு இருக்கிற பார்க்குறாங்க. சரி அப்படின்னு சொல்லி போட்டு இவனன்ற இங்கே சம்மந்தமே நம்ம உட்காந்து அழுதுருக்கான்னு பார்த்தா இவன் ஓன்னு ரொம்ப சத்தம் போட்டு அழுதுட்டு இருக்கிறான். அந்த மாதிரி சூழ்நிலை அந்த குட்டி பேய் வந்துட்டு சொல்லுது, யார் அம்மா பேய் கேட்டால் அந்த குட்டி பேய் சொல்லுது, ஏம்மா இந்த ஆள் இப்படி அழுதுகிட்டே இருக்கிறேன், இவன் போய் பயமுறுத்து எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, டிஸ்டர்பாக இருக்கிறான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போது இந்த குட்டி பேய் சொன்னதுக்கோசரம் அவங்க அம்மா பேய் வந்து என்னென்னமோ பயமுறுத்தி பார்க்குது. அவன் இதை கண்டு பயந்துக்கவே இல்லை. அவன் ஒரே சோகமாக வழி உட்காந்து அழுது புலந்து அழுது புரண்டுட்டு இருக்கிறான். அப்போது இந்த பேயோ எவ்வளவோ என்னென்னமோ பண்ணி பார்க்குது, இப்படி இப்படியே சத்தம் போட்டு பார்க்குது. என்ன சத்தம் கொடுத்து பேய் சத்தம் கொடுத்துமே அவன் பயந்துக்கவே இல்லை. அதே சமயம் அந்த குட்டி பேயும் கூட வந்து ட்ரை பண்ணி பார்க்குது, என்ன சத்தம் பண்ணி என்ன பண்ணல, பேய் சத்தம் கேட்டு இவன் பயந்துக்கவே இல்லை. இவனுக்கு அந்த கஷ் துக்கமே ரொம்ப பெரிய விஷயமா வந்து அப்படியே அழுதுட்டே இருக்கிறான். இப்படியே கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் போகுது. அப்போ அந்த துக்கமெல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு போனான். அப்படியே நான் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் ஆகுறேன். நார்மல் ஆனதுக்கப்புறம் அப்புறம் அந்த குழந்தைகளுக்கு மறுபடியும் பார்த்துக்கிட்டு ஒரு தாய் வேணுங்கிறக்கோசரம் கல்யாணம் பண்ணிக்கிறான். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாகறான். அப்படி மறுபடியும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிறப்போ அந்த சுடுகாடு வழியே ஒரு நாள் அவன் போகிறான். கடந்து போகிறப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ போய் அந்த ஆளை வந்து நீ பயமுறுத்து அப்படின்னு சொல்லி போட்டு அந்த அம்மா பேய் சொல்லுது. அந்த குட்டி பேய் வந்துட்டு, ஓ அன்னைக்கு அழுதானால அவன் தானே சரிதாம்மா நான் இப்போ போய் பயமுறுத்துறேன் அப்படின்னு சொல்லி போட்டு அவன் போய் அவன் போ அந்த பொண்ணு குட்டி பேய் போய் பயமுறுத்தான் போகிற மாதிரி கேட்குது உங்கள் அம்மா கிட்ட, ஏம்மா அன்னைக்கே உன்னை பார்த்தே பயந்து உன்னா உன்னை பார்த்தே பயந்துக்காதவே நீ நான் போய் பயமுறுத்தினா பயந்துக்குவானா அப்படின்னு சொல்லி கேட்குது குட்டி பேய் வந்துட்டு. நீ போய் பயமுறுத்திப்பாரு, அவன் தைரியமான ஆளாலும் கிடையாது, நீ போய் பயப்படுத்திப்பாருன்னு சொல்லுது. உடனே இந்த குட்டி பேய் என்ன பண்ணுது, அவங்ககிட்ட போய் முன்னாடி கப்புன்னு போய் நிற்குது. அவன் பார்த்துட்டு பின்னாங்கால் புடங்கி அடிக்க ஐயையோ அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு பயந்துட்டு ஓடு ஓனோடா சரியான பயந்தாங்குழி அப்பங்களே அது மாதிரி பயந்துட்டு வேகமாக ஓடிட்டான். இந்த குட்டி பேய்க்கு ஒரே ஆச்சரியம், என்னடா அன்னைக்கு அத்தனை ச பயமுறுத்தி எங்கள் அம்மா வந்து பயமுறுத்தி இவன் அழுகாதவன், இந்த ச பயந்துக்காதவன் இன்னைக்கு நான் போய் முன்னாடி நின்று என்னை பார்த்துட்டு பயந்துட்டு ஓடுறானே அப்படின்னு சொல்லி போட்டு அம்மையாலும் இவனை இவன் வீரன் கிடையாது அப்படின்னு சொல்லி போட்டு அம்மா சொன்னது சரிதான், நம்ம போய் அம்மா கிட்ட கேட்கலான்ட்டு உடனே ஓடி போய் கேட்குது. ஏம்மா அன்னைக்கு இவன் நீ போய் பயமுறுத்தி அழுகாத பயந்துக்காதவன் இன்னைக்கு நான் போய் நின்னதே பயந்துட்டா ஏமா அப்படின்னு சொல்லி போட்டு கேட்குறான். அப்போ தான் அந்த அம்மா பேய் சொல்லுது, மனிதர்கள் வந்து கவலையில் இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா தனக்கு வந்த கவலை விட பெரிய விஷயம் உலகத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி போட்டு அதுவே பெரிய இது நினச்சிட்டு எதுக்குமே பயந்துக்காம இருப்பாங்க, அதையவே பெருசாக நினச்சிட்டு இருப்பாங்க. இதே சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்த சந்தோஷம் கெட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது அவனுக்குள்ள. அந்த நேரத்தில் மடி கொஞ்சம் பயமுறுத்துனா அவன் ரொம்ப பயந்துக்குவான் அப்படின்னு சொல்லி போட்டு அவன் அந்த அம்மா பேய் வந்து குட்டி பேய்கிட்ட சொல்லுதான். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பயம் அப்படிங்கிறது நம்ம மனநிலை பொறுத்து தான் அப்படிங்கிற நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்.